ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சோந்தவா மணிகண்டன். இவர் பெருமாள் கோயில் சித்திரை திருவிழாவின் போது வைகை ஆற்றில் ராட்டினம் அமைப்பது வழக்கம். இந்த ஆண்டு வைகை ஆற்றில் ராட்டினம் அமைப்பதற்கு தடையில்லாச் சான்று கேட்டு நீர்வளத்துறை கோட்ட பொறியாளருக்கு மனு செய்தார். அவரது மனுவை நிராகரித்ததால் மணிகண்டன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். நீதிமன்ற உத்தரவுப்படி பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு ரூ. 1.50 லட்சம் நன்கொடையும் பரமக்குடி பொதுப்பணி நீர்வளத்துறைக்கு ரூ. 65,000 கட்டணம் செலுத்தி அனுமதி வாங்கிக் கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி மணிகண்டன் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு செலுத்த வேண்டிய நன்கொடை கட்டணத்தை செலுத்தியுள்ளார். பின்னா பரமக்குடி நீர்வளத்துறையில் பணிபுரியும் உதவி கோட்ட பொறியாளா கார்த்திகேயனிடம் தடையில்லா சான்று கேட்டபோது ரூ. 30,000 லஞ்சம் கேட்டுள்ளார். இது தொடர்பாக மணிகண்டன் மாவட்ட ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து அவர் ரசாயனம் தடவிய ரூ. 30,000 ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு போலீசாரின் அறிவுறுத்தல்படி உதவி கோட்ட பொறியாளரிடம் லஞ்சம் கொடுக்கச் சென்றார். அவரிடம் சென்று கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர்.